ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான நல்ல சுவையான காளான் பிரியாணி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு 100 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பிரியாணி இலை சேர்த்துட்டு தாளிச்சுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு 200 கிராம் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்ல கலர் மாதிரி வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூளை நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. அப்போ தான் பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் எண்ணெயிலேயே நம்ம மிளகாத்தூளை வதக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேருங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம செய்கிறது 1/2 கிலோ அரிசி. இப்போ தக்காளி நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு சேர்த்தோன்னே வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா இன்னும் நல்லா சாஃப்டாக வதங்கி வரும். இப்போ இந்த அளவு வதங்கினதும் நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் பிரியாணி மசாலா இல்லாட்டினா கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வந்துட்டுருக்கு. இந்த டைமில் ஒரு 100 ml அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் வந்து நல்லா கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நம்ம தயிர் வந்து திரி திரியாக தெரியவே கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நான் ஒரு 400 கிராம் மஷ்ரூமை க்ளீன் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ மஷ்ரூமை வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. மஷ்ரூமை ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த கிரேவி கூட நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இப்போ தண்ணி விட்டு வெந்து வரும் மஷ்ரூமு. நம்ம தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் கணக்கில் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். இந்த டைமில் உப்பு வந்து நம்ம அரிசி போட போகிறோம், அதனால் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது சும்மா மூடி வச்சுட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துகிட்ருக்கு. இந்த டைமில் நான் ஒரு அரை கிலோ அரிசியை ஊற வச்சு தண்ணியை நல்லா சுத்தமாக வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு சும்மா மூடி போட்டு இது வந்து அரிசிக்கும் தண்ணிக்கும் லெவலாக வரணும். அது வரைக்கும் ஒரு கொதி வரட்டும். இப்போ மூடி போட்டு ஒரு கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ அரிசிக்கும் தண்ணிக்கும் லெவலாக இருக்குது. இப்போ நம்ம குக்கரை மூடி போட்டு ஒரு விசில் விட்டாலும் சரி, இல்லாட்டினா அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் இல்லைன்னா 10 நிமிஷம் நீங்கள் சிம்லேயே வச்சு தம்மில் இறக்குனாலும் சரி, நம்ம பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் கொஞ்சம் கூட குலையாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.